ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா, காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெசேஜஸ் நான் வந்து பார்க்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பெட்ஷீட்லேருந்து எல்லா ட்ரெஸ்ஸும் துவைச்சி போட்டு வீடெல்லாம் வலிச்சு விட்டு குளிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி. குழந்தைங்களே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஆடு மாடு பிடிச்சி கட்டிட்டு ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு ஆடு மாடு பிடிச்சி கட்டும் போதே பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு பக்கமாயிடுச்சு. ஒவ்வொன்றா பிடிச்சி கட்டி தீன் வச்சு தண்ணி வச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு வீடெல்லாம் வலிக்கிறதுக்கு கரை கட்டி அது நம்ம வீடு சாணம் போட்டு வலிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நான் வாட்ஸ்அப் பக்கமே போகலை. நிறைய கால் நிறைய மெசேஜ் வந்திருக்கு. நைட்டி ஆர்டருக்காக தான் வந்திருக்கு. போன டைம் வந்து என் நம்பர் கொடுத்ததுனால இந்த டைமும் நீங்கள் எல்லாருமே என் நம்பருக்கே கூப்பிட்டீங்க. நான் வந்து இந்த டைம் வந்து அங்கே போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நைட்டி கலெக்ஷன் நான் வந்து அனுப்ப முடியாது. இங்கிருந்துட்டே அனுப்புனாலும் வந்து அங்கே அவங்க சேல் வேறவங்களுக்கு சேல் பண்ணிட்டாங்கன்னா அந்த கலர் நான் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்ட்டு இங்கே அமௌண்ட் வாங்கிட்டு அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிரும், தலைவலியே இருக்கும் எனக்கு. ஏன்னா பக்கம் பக்கமாக இருந்துட்டு நைட்டியை நம்ம வச்சுட்டு பக்கத்தில் வச்சுட்டு நம்ம சேல் பண்ணுறதா கரெக்டாக இருக்குங்கிறனால நான் அதனால் மெசேஜும் அட்டன் பண்ணல, ரிப்ளை பண்ணல, காலும் அட்டன் பண்ணல. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க ஷார்ட்ஸ்லேயே எங்கள் அண்ணா ஷார்ட்ஸ்லேயே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு போய் நீங்கள் நைட்டி வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். இது உங்கள் தப்பு இல்லை, என் தப்பு தான். ஏன்னா போன டைம் என் நம்பர் கொடுத்துருந்தேன், இந்த டைம் மாற்றி கொடுத்ததுனால நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. என் நம்பருக்கே நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் எங்கள் அண்ணா நம்பர் கொடுத்துருப்பாங்க ஷார்ட்ஸில், அந்த நம்பருக்கு போய் மெசேஜ் பண்ணி நைட்டி வாங்கிக்கோங்க, சரிங்களா? கலெக்ஷன்லாம் சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா சென்ட் பண்ணுவாங்க. இனிமேல் அவங்க நம்பருக்கே வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் அப்போ 2-3 நாள் அங்கே இருந்ததுனால நான் 2-3 நாள் ஆர்டர்ஸ் எடுத்து கொடுத்தேன். பிஸ்னஸ் பண்ணுறது அவங்க தான், நான் வந்து சும்மா ஹெல்ப் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் போயிட்டு என் நம்பர் கொடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் ஊருக்கு வந்துட்டேன் இல்லையா, அதனால் இங்கேயும் நிறைய வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் அங்கேயும் போயிட்டு இங்கேயும் போயிட்டு அலைய முடியாது. அவங்கள இங்கே வான்னு சொன்னால் அவங்க வர மாட்டேங்கிறாங்க, என்னையும் அங்கே வா அங்கே வாங்குறாங்க. நான் சரி எடுத்துகிட்டு வாங்க, இந்த செவியூர் வீட்டில் போட்டுக்கலாம், வீடு இருக்குல்ல போட்டுக்கலாம், சேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க அதை கேட்கல. அங்கே வா அங்கே வானா எனக்கு இங்கே நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் போக முடியல. அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க ரிப்ளை பண்ணலைன்னா. அவ்வளோ மெசேஜ் வந்துருக்குது, என்னால் ரிப்ளை பண்ண முடியாது இதுக்கு மேலேயும். ஏன்னா ஒவ்வொருத்தராக எடுத்து பண்ணுறதுக்குள்ள தலைவலிக்கும். இங்கே டவரும் அவ்வளோக்கா கிடைக்காதா. சரி வாங்க, இப்போ நான் வீடு வலிச்சிருக்கிறது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கரை கட்டி வீடு வலிச்சாச்சு. எப்படி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கா? இது ஒரே நாள் தான். நாளைக்கு காலையில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாம் கரு கருன்னு ஆயிரும். இங்கே பாருங்க, சாக்ஸை கழட்டி எங்கே வச்சுருக்குறாங்க. இது வந்து இன்னும் நான் பாத்திரமெல்லாம் எடுத்து ஓரமாக வைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வலிக்கும் போது ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு அப்படியே வலிச்சேன்னா இந்த விளக்கெண்ணெய் பாத்திரம் சாப்பாட்டு பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. அதனால் கரு கருன்னு இருக்குது. இந்த வீடு ஃபுல்லாக எல்லாம் வலிச்சாச்சு. நாளைக்கு வந்து பெருமாள் கோவிலுக்கு போகணும். எப்படி ஒயிட்டாக இருக்கா? இது ரெண்டே நாளில் இதாயிரும். ஏன்னா நம்ம மண் வாசலில் கால் மிதிச்சுட்டு அது நடக்கும்போது சீக்கிரமாக நம்ம வலிச்சு விட்டோம்னா அது அழிஞ்சிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் கார வாசலாக இருந்தால் கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். மண் வாசலுங்கனால ஈரமண்ணை மிதிச்சுட்டு போய் போய் அதில் அப்படியே சீக்கிரம் அதாவது மஞ்சள் கோப்பி போட்டு தான் வலிச்சிருக்கிறேன். ஆனால் வீடியோவில் வந்து இப்படி இருக்குது.
எப்படி எனக்குன்னு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வலிக்க தெரியாது, இதான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வலிச்சிருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி பிடிக்கிறேன்னு சொல்லியிருப்பேன், உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு புரட்டாசி சனிக்கிழமை கோவிலுக்கு போனது, இடையில 2 சனிக்கிழமை போகவே இல்லை. நாளைக்கு வந்து லாஸ்ட்டு சனிக்கிழமை, அதுக்கப்புறம் வியாழன் வரைக்கும் வெள்ளி வரைக்கும் தான் புரட்டாசி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அடுத்த இந்த சனிக்கிழமையாவது போகலாம், ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாவது போய்க்கலாம். வருஷம் வருஷம் 4 சனிக்கிழமையும் போயிடுவேன். இந்த டைம் ஏன்னா ஊருக்கு போனதுனால போகலை, இல்லைன்னா கம்பல்சரி போயிருப்போம். ஊருக்கு போனதுனால அங்கே போயிட்டு போக முடியல. போன டைம் பிரதோஷம் விரதம் இருந்தேன், அங்கேயும் போகாமல் விட்டுட்டேன். அதனால் நாளைக்காவது கம்பல்சரி கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும். வீடியோ வரும் பாருங்கள். நீங்களாம் கோவிலுக்கு போனீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்காக தான் எல்லாம் வீடெல்லாம் சுத்தமாக வலிச்சாச்சு. நம்ம மட்டன் சமைக்கிறதில்ல, அசைவம் சமைக்கிறதில்ல, இருந்தாலும் வீடெல்லாம் வலிச்சாச்சு. நாளைக்கு கோவிலுக்கு போகலாம். இவங்களுக்கு வந்து லீவாமா. குழந்தைங்கன்னா ஒரு சனிக்கிழமை கூட வரல. 2 சனிக்கிழமை ஸ்கூல் இருந்துச்சு, ஒரு சனிக்கிழமை ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. ஆனால் ஊருக்கு போனதுனால வரல. நாளைக்கு எல்லாருமே போய் சாமி தரிசனம் பண்ணணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதான் நடந்ததுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணலின்னு. ஷார்ட்ஸில் நைட்டி ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்க, அதில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.